ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். கடந்த வாரம் வெள்ளிக்கிழமை நிஃப்டி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு நூற்றி ஐம்பத்தி ரெண்டு புள்ளிகள் வந்து அதிகரித்து இருபத்தாறாயிரத்தி நூற்றி எண்பத்தஞ்சில் க்ளோஸ் வச்சுருக்கு. வெள்ளிக்கிழமை மார்க்கெட்டில் ஆர்பிஐனுடைய கிரெடிட் பாலிசி வந்து பார்த்திங்க அப்படின்னா அறிவித்தாங்க. அதில் வந்து பாயிண்ட் டூ ஃபைவ் பைசா வந்து பார்த்திங்க அப்படின்னா ரெப்போ ரேட் வந்து குறைச்சிருக்காங்க. இதனால் market வந்து பார்த்தோம் அப்படின்னா நல்லாவே வந்து ஒரு பாசிட்டிவ் நியூஸுங்கிறதுனால வந்து ஒரு அப்சைடு வந்து கொடுத்துருக்கு. இதனுடைய கண்டினியூட்டி நாளைக்கான மார்க்கெட்டில் எப்படி இருக்கும், சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ்லாம் எங்கே எடுக்கும், இன்ட்ராடேவுக்கான பை அபோவ் செல் பிலோ, இதெல்லாம் பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற சார்ட்டு நிஃப்டி ஸ்பாட்டினுடைய ஃபிஃப்டீன் மினிட் சார்ட்டு. இது இது வந்து ஃப்ரைடேக்கான மூமெண்ட். ஃப்ரைடே மார்க்கெட்டே வந்து ஒரு ஃப்ளாட் ஓப்பன் தான். பட் ஃப்ளாட் ஓப்பன் ஆனாலும் ஆர்பிஐனுடைய ரெப்போ ரேட் வந்து பார்த்திங்க அப்படின்னா பாயிண்ட் டூ ஃபைவ் பைசா குறைச்சதுக்கு பிறகு அது வந்து ஒரு பாசிட்டிவ் நியூஸாக க்ரியேட் ஆகி market வந்து நல்லாவே வந்து ஒரு ஒன் ஃபிஃப்டி பாயிண்ட்ஸ் வந்து அப்சைடு வந்திருக்கு. இப்போ நம்ம ப்ரீவியஸ் வீடியோவில் சொன்னது வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த லெவல்ஸ் இருபத்தாறாயிரத்தி எண்பதுக்கு மேலே சஸ்டின் ஆச்சு அப்படின்னா நம்ம வந்து பையிங்கை வந்து கன்சிடர் பண்ணலாம்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி கீழே வந்து பார்த்திங்க அப்படின்னா கீழே இருபத்தாறாயிரத்தை உடச்சி காமிச்சிட்டு அதுக்கப்புறம் தான் மேலே நல்லாவே வந்திருக்கு. நீங்கள் ப்ரீவியஸ் வீடியோவை பார்த்தீங்க அப்படின்னா தெரியும். இப்போ இந்த க்ளோசிங் லெவலில் இருந்து நாளைக்கான மார்க்கெட்டில் நிஃப்டினுடைய சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் ஃபஸ்ட்டு சப்போர்ட்டே நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த இருபத்தாறாயிரத்தி நூற்றி இருபது வந்து ஒரு சப்போர்ட்டு, அடுத்தது இருபத்தாறாயிரத்தி எண்பது வந்து ஒரு சப்போர்ட்டு, அதையும் உடைச்சது அப்படின்னா இருபத்தாறாயிரம் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து ஒரு மேஜர் சப்போர்ட்டாக ஆக்ட் ஆக சான்சஸ் வந்து இருக்குது. அதேமாதிரி ரெசிஸ்டன்ஸ் ஜோன் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு ரெசிஸ்டன்ஸு இந்த லெவல்ஸ் தான் இருபத்தாறாயிரத்தி இரநூத்தி இருபது வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸு, அடுத்தது இருபத்தாறு இரநூத்தி எண்பது வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸு, அடுத்தது இருபத்தாறு முந்நூற்றி இருபது வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ் ஜோனாக ஆக்ட் ஆக சான்சஸ் வந்து இருக்குது. இப்போ சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ்லாம் பார்த்துட்டோம். மண்டேக்கான மார்க்கெட்டில் இன்ட்ராடேவுக்கான பை அபோவ் செல் பிலோ. ஏன்னா ஃப்ரைடே மார்க்கெட்டில் ஆர்பிஐனுடைய கிரெடிட் பாலிசி கொடுத்ததுக்கு பிறகு market வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து கிராஜுவலாக மேலே வந்து தான் க்ளோஸ் வச்சுருக்கு. ஒரு பாசிட்டிவ் ட்ரெண்டுக்கு திரும்பிடுச்சுன்னே நம்ம வந்து சொல்லலாம். ஏன்னா நம்ம ப்ரீவியஸ் வீடியோலாம் வந்து சொல்லியிருந்தோம், ஏற்கனவே டூ டைம்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த இருபத்தஞ்சி எட்நூற்றம்பது ரேஞ்ச் வரைக்கும் வந்துட்டு அங்கேருந்து திரும்ப வந்து ஒரு ரீட்ரெஸ்மெண்ட் எடுத்து மேலே வந்திருக்கு அப்படின்னு. அதே மாதிரி தான் இப்பயும் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த லெவல்ஸில் வந்து ரீட்ரெஸ்மெண்ட் எடுத்து மேலே வந்துட்டுருக்கு. இருபத்தஞ்சி எட்நூற்றம்பதில் எடுத்து மேலே வந்துட்டுருக்கு. திரும்ப இதனுடைய கண்டினியூட்டி இந்த முந்நூற்றி இருபதுக்கு மேலே வந்து ஒரு பிரேக் அவுட் கொடுக்குமா? அப்படி பிரேக் அவுட் கொடுத்துச்சு அப்படின்னா மேலே இருபத்தாறு ஐநூறு வரைக்கும் போகிறதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. அது என்ன அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். இருந்தாலும் நாளைக்கான மார்க்கெட்டில் இன்ட்ராடேக்கான லெவல்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு இந்த இருபத்தி ஆறு இரநூத்தி இருபது இந்த லெவல்ஸ்க்கு மேலே market சஸ்டெயினாக இருந்திருக்கும் பட்சத்தில் நம்ம வந்து பையிங்கை வந்து கன்சிடர் பண்ணலாம். இந்த லெவலுக்கு மேலே பிரேக் அவுட் கொடுத்துருச்சு அப்படின்னா அடுத்து நல்லாவே முந்நூற்றி பத்து முந்நூற்றி இருபது வரைக்கும் போகிறதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. அப்படி market நல்ல செல்லிங் வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த இருபத்தி ஆறாயிரத்தி நூற்றி இருபது கீழே market வந்து சஸ்டெயின் ஆனால் மட்டும்தான் நல்லா கீழே செல்லிங்கை வந்து நம்ம வந்து கன்சிடர் பண்ணலாம். இல்லை market வந்து ஓப்பனே வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த லெவல், அதாவது ஓப்பனே இந்த ரேஞ்சுக்குள்ளே இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் இந்த நூற்றி இருபதில் சப்போர்ட் எடுத்து market மேலே வரும் பட்சத்தில் நம்ம இந்த லெவலில் பிரேக் அவுட் கொடுத்துச்சு அப்படின்னா நல்லாவே மேலே போகும். அப்படி இந்த லெவலில் பிரேக் அவுட் கொடுத்து மேலே போகல திரும்ப கீழே வரும்பொழுது இந்த நூற்றி இருபதை உடச்சிருச்சு அப்படின்னா நல்லாவே கீழே வரதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. மெயினாக வந்து பார்த்திங்க அப்படின்னா மண்டேக்கான market இல் இருபத்தாறு இரநூத்தி இருபது வந்து நல்ல ஒரு பையிங் பிரேக் அவுட் லெவலு, இருபத்தாறு நூற்றி இருபது வந்து பார்த்திங்க அப்படின்னா செல்லிங் பிரேக் அவுட். இந்த லெவலுக்கு கீழே இந்த லெவலுக்கு மேலே நல்லாவே இருக்குது அப்படின்னா நல்லாவே பை ஆகும். செல்லிங் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த லெவலுக்கு கீழே உடச்சி கீழே இருந்தால் மட்டும்தான் நம்ம வந்து செல்லிங் வந்து கன்சிடர் பண்ணணும். அப்படி இந்த லெவலில் ஸ்டாப் லாஸை வச்சு இங்கேருந்து நம்ம பை எடுத்தாலும் மேலே வரதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. இப்போ மண்டேக்கான market இல் நம்ம மெயினாக தெரிஞ்சிக்கக்கூடிய ரெண்டே ரெண்டு பாயிண்ட்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா இருபத்தி ஆறாயிரத்தி இரநூத்தி இருபது இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு பாயிண்ட்டு. அடுத்தது இருபத்தி ஆறாயிரத்தி நூற்றி இருபது இது வந்து ஒரு பாயிண்ட். இந்த லெவலுக்கு மேலே market கீழே இருக்குங்கிற பட்சத்தில் நம்ம செல்லிங் ஆகவும், இருபத்தாறு இரநூத்தி இருபதுக்கு மேலே market இருக்குங்கிற பட்சத்தில் நம்ம வந்து பையிங்காகவும் கன்சிடர் பண்ணலாம். அதாவது இந்த இருபத்தி ஆறு இரநூறு இந்த லெவலுக்கு கீழே இருக்குங்கிற பட்சத்தில் நம்ம இங்கேருந்து சப்போர்ட் எடுத்து மேலே போச்சு அப்படின்னா இந்த லெவலில் உடச்சிது அப்படின்னா நல்லாவே மேலே போகும். அப்படி இங்கேருந்து சப்போர்ட் எடுக்காமல் திரும்ப கீழே வந்துச்சு அப்படின்னா நல்லாவே கீழே வரும். இதுதான் வந்து பார்த்திங்க அப்படின்னா மண்டேக்கான intraday லெவல்ஸ். இந்த லெவல்ஸ் என்ன அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.